வணக்கம். NDA கூட்டணி ஆபத்தானது, தவெகவோடு கூட்டணி அமைக்க வேண்டும். பண்ருட்டி ராமச்சந்திரன். ops அவர்கள் தமிழகம் வந்திருந்த பிரதமர் மோடி அவர்களை சந்திப்பதற்காக நேரம் கேட்டிருந்தார். மேலும் தனது தொகுதியான போடி நாயக்கனூருக்கு உட்பட்ட பகுதியில் மத்திய அரசின் சார்பில் ரயில்வே திட்டம் தொடங்கப்பட உள்ளது. எனவே இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் தான் உங்களை வரவேற்கவும் வழி அனுப்பவும் எனக்கு அனுமதி அளிக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் அனுமதி அளித்தால் அது எனக்கு கிடைத்த பாக்கியமாக கருதுவேன் என கடிதம் எழுதியிருந்தார். இவர் கடிதம் எழுதியவுடன் இவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ops அவர்கள் பிரதமர் மோடியை சந்திக்கிறார் என செய்திகள் வெளியாகி இருந்தன. ஆனால் இரண்டு நாட்களுக்கு முன்பாக வெளியான செய்திக்குறிப்பில் ஓபிஎஸ்ஐ சந்திக்க பிரதமர் மோடி அனுமதி அளிக்கவில்லை என குறிப்பிடப்பட்டிருந்தது. ops எவ்வளவு முயற்சி செய்தும் மோடியை சந்திக்க அவருக்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. அமித்ஷா தொகுதி உடன்பாட்டிற்காக இருமுறை தமிழகம் வந்தபோது கூட ஓபிஎஸ்ஐ சந்திக்க மறுத்துவிட்டார். தற்பொழுது மோடி அவர்களும் சந்திக்க மறுப்பு தெரிவித்து வருகிறார். இதே கூட்டணியில் உள்ள G K Vasan, A C Shanmugam போன்றோர்களை கூட சந்திக்கிறார் பிரதமர் மோடி. ஆனால் ஓபிஎஸ்ஐ சந்திக்க மறுப்பு தெரிவிக்கிறார். அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கும் பொழுது மோடி அவர்கள் வரும்பொழுதெல்லாம் ஓபிஎஸ்ஐ முதன்மைப்படுத்தினார். ஆனால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுகவின் பொதுச் செயலாளர். ops கட்சியிலேயே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது ஓபிஎஸ்ஐ எதற்காக சந்திக்க வேண்டும் என எடப்பாடி ஆதரவாளர்களும் பாஜகவினரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அதே சமயத்தில் ops தரப்பு ஆதரவாளர்களோ ஏசி சண்முகம், ஜி கே வாசனை விட ops அவ்வளவு குறைந்து விட்டாரா என்ன? ops தமிழகத்தில் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர். அப்படிப்பட்டவர் பிரதமர் மோடியை சந்திக்க கூடாதா என்ன என கேள்வி எழுப்புகிறார்கள். மேலும் ops அணியில் உள்ள பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களோ, இனிமேலும் நாம் பொறுமை காக்க தேவையில்லை, NDA கூட்டணியே ஒரு ஆபத்தான கூட்டணி, என்டிஏவோடு கூட்டணி வைப்பவர்கள் யாருமே அந்த கட்சியை சுமூகமாக வழிநடத்த செல்ல முடியாது, இவர்கள் யாரோடு கூட்டணி செல்லுகிறார்களோ அந்த கட்சியை உடைத்து விடுவார்கள். பீகார், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் என்ன நடந்தது என நமக்கு தெரியும். தற்பொழுது அதிமுகவிலும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இனிமேலும் நாம் NDA கூட்டணியை நம்ப தேவையில்லை. நாம் இந்த NDA கூட்டணியிலிருந்து வெளியேறுவோம். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது NDA கூட்டணியில் தான் போட்டியிட்டோம், வெற்றி பெற்று விட்டோமா என்ன? எனவே NDA கூட்டணியிலிருந்து நாம் வெளியேறி தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைப்போம். தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைத்தால் அதிக தொகுதிகளையும் பெறலாம், மேலும் நாம் வெற்றி பெறலாம். Vijay அவர்களுக்கும் நல்ல செல்வாக்கு உள்ளது, நமக்கும் செல்வாக்கு உள்ளது. தொண்டர்கள் அனைவரும் நம்மோடு தான் உள்ளார்கள். எனவே நாம் தனித்த ஒரு கூட்டணிக்கு செல்வோம். இனிமேலும் அதிமுக, பாஜக என்ற கட்சிகள் நமக்கு தேவையில்லை. அதிமுகவில் நாம் இணைந்தாலும் நம்மையா முதலமைச்சராக்கப் போகிறார்கள்? யாரோ முதலமைச்சராவதற்காக நாம் ஏன் கடுமையாக உழைக்க வேண்டும்? டெல்டா தென் தமிழகத்தில் நமக்கு வலிமையான வாக்கு வங்கி உள்ளது. எனவே நாம் புதிய கட்சியை அறிவிப்போம். வரும் செப்டம்பர் மாதம் மதுரையில் நடைபெறக்கூடிய மாநாட்டில் நமக்கான கட்சி என்ன என்பதை அறிவிக்க வேண்டும் என பண்ருட்டி ராமச்சந்திரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களும் இதைத்தான் கூறி வருகிறார்கள். இனிமேலும் நாம் அமைதி காக்க தேவையில்லை. இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு நாம் கூட்டணியிலிருந்து வெளியேறுவோம்.
தொடர்ந்து தமிழகம் வரக்கூடிய உள்துறை அமைச்சர், பிரதமர் போன்றோர்கள் உங்களை சந்திக்க மறுத்து வருகிறார்கள். இதை நாம் ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கூட்டணியிலிருந்து வெளியேறி தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைத்து அதிக தொகுதிகளை பெற்று நாம் நமக்கான செல்வாக்கு என்ன என்பதை இவர்களுக்கு உணர்த்த வேண்டும். அதன் பின்பு இவர்கள் நம்மை நாடி வருவார்கள் என கூறி வருகிறார்கள். நன்றி.